வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்க, ஒரே குற்றம் மாதிரி தான், ஆனால் ரெண்டு விதமாக தீர்ப்பு வந்திருக்கு. ஒன்று கேரளா, ஒன்று கல்கட்டா. அது வந்து ஒரு பையன் பொண்ணு வந்து விஷம் கொடுத்து காதலனை கொலை பண்ணதுக்கு அந்த பொண்ணுக்கு மரண தண்டனையும், அதே இந்த ஒரு ஸ்டெய்னிங் நர்ஸை போய் பாலியல் சீல் பண்ணி கொலை பண்ண சஞ்சய் அந்த கல்கட்டாவில் அந்த வெஸ்ட் பெங்கால் அந்த நபருக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கு. அது ஒரே டாக்டர் போராட்டமாக இருந்தது அப்போல்லாம். அப்போ எப்படியோ அது மம்தா ஏதோ ஆயிரும்னு நினச்சா அது இழுத்து எப்படியோ ஓரளவு நார்மலாகி ரொம்ப போராட்டம் பண்ணிட்டே இருந்தாங்க டாக்டர்ஸ்லாம், ஏன்னா ட்ரைனிங் டாக்டர்னால. அதுக்கப்புறம் அது வந்தோடனே இப்போ அதை பிடிச்சிக்கிட்டு அப்படி என்ன அடுத்தாப்புல எலெக்ஷன் வருது நெக்ஸ்ட் இயர் நினைக்கிறேன், தமிழ்நாடு மாதிரியே வரணும். இப்போ என்னென்னா அது ஆயுள் தண்டனை வேண்டாம் மரண தண்டனை வேணும்னு அப்படி ஒரு பாலத்தை போட்ட அப்படி மம்தா பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. மம்தா வந்து பேச கூப்பிட்டா கூடி டாக்டர்லாம் வராத மாதிரி இருந்தாங்க. இப்போ ஒரு கதை கிடச்சி போச்சு இப்போது. அதனால் இப்போது அதையும் மரண தண்டனையாக மாற்றணும் மாதிரி இங்கே, அதாவது இந்த கேரளாவில் வந்திருக்கு இல்லையா, அது ரெண்டு கிட்டத்தட்ட ஒன்று தான். பாலியல் பண்ணி கொலை பண்ணுறான், இவன் விஷம் கொடுத்து கொலை பண்ணுறான். அது ரெண்டு உயிர் போகிறது தான் ஒருவர்னால, ஒரு நபர்னால. அப்போ இதுக்கு அதுக்கு இப்போ அதுக்கு ஒரு யாக்கிற மாதிரி ஆகிப்போச்சு மம்தாக்கு. அதுக்கு அரசியல் பார்த்தாங்க, அடுத்த செலெக்ஷன் கிடச்சி போச்சு. இது மாதிரி ஒன்று. ரெண்டாவது, இப்போ ஞானசேகரன் சார் இப்போ உதயநிதியும் மா சுப்பிரமணியமும் அந்த ஃபோட்டோ இருக்குது கூட இருக்குது. ஆனால் சார் யாருன்னு தெரியணும் அப்படிங்கிறது. அந்த சார் பற்றி பேசக்கூடாது இப்படிலாம் சொல்லி தான் அப்போ அந்த அருண் ஐபிஎஸ்ஸை அவர் ஃப்ளைட் மோட் இருக்கு, அவர் சாதகமாக அப்போ கோர்ட்டுக்கு கண்டித்தாங்க. அதை பற்றி கேட்டதுக்கு கூடிய அந்த காவல் அதிகாரியை காப்பாற்றுறதுக்கு கோர்ட்டில் போடுறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. இதெல்லாம் என்ன, எதை மறைக்கிறதுக்கு, எந்த சாரை மறைக்கிறதுக்கு? க்ளோஸு சாரா, வீட்டுக்குள்ளே உள்ள சாரா, யார் சாருன்னு சொல்கிறதுக்கு அருவருப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டாங்க. இப்போ இப்படி இருக்கும்போது இப்போ தான் சொன்ன பீகாரில் போய் இந்த சபாநாயகரை பார்த்து கூட்டு சம்பந்தமாக ஏதோ பேசி சபாநாயகர் மாநாட்டில் போய் இந்த அப்பாவை பேசி கூட்டு வாங்கி வெளில வந்தாருன்னு. அதே சபாநாயகர் எங்கேயோ இப்போ என்னங்கிறாரு, அதாவது திமுகவில் உள்ள ஆள் தானே அந்த ஞானசேகரன்ற நபர், இல்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். இவர் என்னங்கிறார் இப்போது, சபாநாயகர்னால் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கணும், இது ஒரு அதுக்கு மேலே அது சொன்னார்னா அது நிற்கும் கோர்ட்டில், அந்த மாதிரி தானே அது சபைக்கு எல்லாருக்கும். ஆனால் அப்படி இல்லை இவருன்னு வச்சுக்கோங்க. அப்போது இவர் என்னங்கிறது எங்கேயோ பேசும்போது என் தம்பி ஞானசேகரங்கிறார்.
ஏன்னா ஒரு குற்றவாளியாக ஏதோ ஒரு வர இடத்துல என்னதான் கட்சிக்காரனாக இருந்தாலும் அவன் மேலே விசாரணை போயிட்டுருக்கு. தம்பி ஞானசேகரனா அப்புறம் இவரையும் ஒரு லிஸ்ட்டில் சேர்த்துக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் போடுறாங்க. இதெல்லாம் என்ன ஒரு வேடிக்கையான இதாக தான் இருக்குது. சரி, இப்படித்தான் பார்த்தா போதையில்லா தமிழ்நாடு, போதையில் இருக்கக்கூடாதுன்னு இந்த பக்கம் ஸ்டாலின். அப்போ எதிர்கட்சியாக இருக்கும் வீட்டு முன்னாடி கொடி பிடிச்சி நின்று அப்படி. அப்போ இப்போ பார்த்தா எல்லாம் அவுத்து விட்டா மாதிரி அந்த கோர்ட்டு சொல்லியுமே இன்னும் ரெக்கரேஷன் கிளப்புன்னு மொக்க மொக்க அந்த ஹைவேஸில் செந்தில் பாலாஜி அப்புறம் வந்த அப்புறம் வச்சு 10 ரூபா பாலாஜி தெரியும் ரெக்கரேஷன் கிளப்புன்னு உள்ளே ஏதோ பண்ணிகிட்ருக்கான். அந்த மாதிரி டாஸ்மாக தவிர அப்படி போட்டு அரிச்சு எடுக்கிறேன்னு ஜல்லடை மாதிரி பணத்தை அதுக்கு ஆள் வச்சுட்டுருக்கான் செந்தில் பாலாஜிலாம். ஸோ இப்போ என்னென்னா, இப்போ வந்து இந்த பக்கம் குடிக்காதீங்கன்ற, இந்த பக்கம் பார்த்தா தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் டார்கெட் வச்சு 700 கோடி 1000 கோடினா எப்படி போதை இல்லாத தமிழகம் வரும்? அவன் போதையோடு தான் சுற்றிட்டு இருப்பான். அதாவது அவர் இருக்கும்போது சொல்லியுமே இந்த சாராயத்தை கொண்டு அப்படி கருணாநிதி. அதுக்கு மேலே இப்போ மெத்தப்பட்ட மீன் அந்த ஜாப்பர் சாதிக்குன்னு ஒரு நம்பர் இருந்தா அப்படி. அதாவது எங்கேருந்தோ வெறும் 50,000 கிடைக்கிறத வாங்கி பல லட்சங்கள் கிடைக்கும் இங்கே டிரான்சிட் பண்ணி விட்டா அதான் பண்ணிட்டு இருந்திருக்கான்றாங்க ஜாபர் சாதிக்கின்றாங்க. ஒரு இடத்துல அந்த கெமிக்கல் வந்து போதை கெமிக்கல் ஒரு இடத்துல 50,000 கிடைக்கிது மணிப்பூர் வேற எங்கேயோ நார்த்துலன்னா அதை நூல் பிடிச்சி அது எங்கே கிடச்சி வாங்கி வேறு ஃபாரின் விற்றா பல லட்சங்கள் கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி லெவலுக்கு போயிடுச்சு. அவர் அந்த ராஜாஜி சொல்லியும் கேட்காம சாராயமே என்னன்னு தெரியாதுன்னு சாராயத்தை திறந்து விட்டார் கருணாநிதி. இது அதுக்கு மேலே போயாச்சு. போதை இது மெத்தப்பட்ட மித்து அந்த மாதிரி லெவல் போயாச்சு. அப்புறம் எங்கே போய் எல்லாம் அப்புறம் பசங்களுக்கு பண்ணுறதுக்கே சதர் மாவட்டத்துலேருந்து +2 முடித்தவனை கொண்டு வந்து இங்கே பெரிய பெரிய இடத்துல சேர்த்துக்கிறாங்களாமா, அவனை காலேஜில் சேர்த்து விட்டு அந்த காலேஜ் பசங்களுக்கெல்லாம் பழக்கிறாங்களாமா. அதை போலீஸே இப்போ திணற வேண்டியிருக்கு யாரை பிடிக்கிறதுன்னு தெரியாமல். ஏன்னா அந்த பையனும் பழகிறான்னா வீட்டுக்கு போகும்போது நல்ல போகிறான்னா ஒன்றுமே கண்டுக்க முடியல. தென் மாவட்டங்களுக்கு போக மாட்டான், இங்கேயே இருந்துருவானா இருக்கும். அந்த மாதிரி அவன் வந்து அந்த அதை உள்ளே போய் கொடுக்குற இந்த மாதிரிலாம் கூடி முன்னாடி பத்திரிகை செய்தியெல்லாம் வந்துருந்தது. அப்போ இது கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அந்த அளவுக்கு நுணுக்கமாக போயிட்டானுங்க. அவன் நீ படிக்கிறனா படி, அவன் படிக்கிற போறையில் அவன் படிப்பானா, அவன் யூஸ் பண்ணுறானா அதெல்லாம் தெரியாது. ஆனால் அவன் கொண்டு போய் உள்ளே காலேஜில் சேர்த்து விட்டா உள்ளே கொண்டு போய் இதை இது பண்ணணும். அப்புறம் எங்கே போய் போதையில் தமிழ் யூஸ் பண்ணுறது? பூரா தள்ளாட்டம் தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசே தள்ளாட்டம் தான் இருக்குது. 10 லட்சம் கோடி கடன், அதே போதை மாதிரி தான், தள்ளாட்டம் தான். நீ கடன் வாங்கினா திவால் தான். ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு பக்கம் தமிழக அரசு கடன் தள்ளாடுது, மக்களும் தள்ளாடுறான் போதையில். நல்லா விடியும், விடியா அரசுனால. பார்ப்போம். நன்றி.